1010ன்ற ஏஞ்சல் நம்பரை நீங்கள் அதிகமாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய உறவு சார்ந்து, தொழில் சார்ந்து, பணம் சார்ந்து, ட்வின் ஃப்ளேம் சார்ந்து இந்த பிரபஞ்சம் என்ன செய்தியை உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றி இன்னைக்கு காணொலியில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா நம்மளுடைய சேனலில் law of attraction, law of assumption, Ho'oponopono, angels இந்த மாதிரியான நிறைய அற்புதமான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம். உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை இப்போவே கிளிக் பண்ணி magnetic Souls ஃபேமிலியில் நீங்களும் மெம்பர் ஆகிருங்க. உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கான எல்லா விஷயங்களையும் நீங்கள் இங்கேருந்து லேர்ன் பண்ணிக்க முடியும். Thank you so much for subscribing. கட்டத்தில் 1010ன்ற ஏஞ்சல் நம்பரை நீங்கள் அதிகம் பார்த்துட்டு இருக்கீங்க, அதோட சக்தி இன்னும் உங்கள் லைஃப்பில் வந்து அதிகமாக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே காமெண்ட்ஸில் 1010 மேஜிக் பிகின்ஸ் now அப்படின்றத வந்து டைப் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன ஏஞ்சல் நம்பர்ஸ் அதிகமாக பார்க்குறீங்க, இன்னும் அதோட மீனிங்ஸ் தெரியணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் angel numbers அப்படின்ற பிளேலிஸ்ட்டை
நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். இன்கேஸ் நீங்கள் பார்க்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரோட அர்த்தம் அந்த பிளேலிஸ்ட்ல இல்லை அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு என்ன ஏஞ்சல் நம்பரோட அர்த்தம் வேணும் அப்படின்றத டைப் பண்ணுங்க. கூடிய விரைவிலேயே அந்த ஏஞ்சல் நம்பருக்கான அர்த்தத்தை நம்மளுடைய சேனல்ல நீங்க பார்த்துக்க முடியும். 1010 அப்படின்றது ரெண்டு எண்கள், அதாவது 1 அப்படின்றது ஒரு தனி எண், 0 அப்படின்றது ஒரு தனி எண். இரண்டு எண்களோட மிரர் இமேஜ் தான் 1010. 1 அப்படின்றது numerology படி பார்த்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு புதிய தொடக்கம் வரப்போகுது நம்ம லைஃப்ல. அப்புறம் நம்ம லைஃப்ல இப்போ 1 அப்படின்னு லைஃப் பாத் நம்பர் வர்றவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா ஒரு ரொம்ப கான்ஃபிடென்ட்டான பர்சனாக இருப்பாங்க. ஒரு எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் அதில் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். ஸோ இப்போ ஒரு குரூப்பாக ஒரு வேலை கொடுக்குறாங்க, நீங்கள் ஒரு காலேஜில் இருக்கிறீங்க அப்படின்னா இது குரூப் ஆக்டிவிட்டி கொடுக்கும்போது நீங்கள் அங்கே ஹெட்டாக இருந்து எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய அந்த தலைமை பண்பு வந்து உங்களுக்கு இருக்கும். அதுதான் நியூமராலஜியில் 1 அப்படின்றத வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணுது. அதே மாதிரி 0 அப்படின்னா என்னன்னா முடிவில்லாத சக்தி, ஏதோ ஒரு இன்ஃபினிட்டியான சக்தி இருக்கிறது நம்ம கூட. ப்ளஸ் ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங், ஆன்மீக ரீதியாக ஒரு விழிப்புணர்வு வந்து நம்ம வாழ்க்கையில இருக்கும். இறையருள், நமக்கு வந்து இறைவனோட சக்தி எப்பயுமே இருக்கும். அண்ட் டேரோ படி பார்த்தோம் அப்படின்னா 0 அப்படின்றது ஒரு கம்ப்ளீஷன், ஏதோ ஒரு நெகட்டிவான சைக்கிளோ நம்மளோட அந்த கஷ்டகாலமான விஷயங்கள் வந்து கம்ப்ளீட் ஆகிறது, அதுதான் வந்து 0 அப்படின்றது வந்து மீன் பண்ணுது. அப்போது இந்த 1010ன்றது என்ன சொல்ல வருது அப்படின்னா, numerology படி ஒரு புதிய துவக்கம். அது கூட என்ன இருக்க போகுது அப்படின்னா, உங்க கூட தெய்வீக சக்தி உங்க கூட இருக்க போகுது, ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் வந்து உங்க கூட இருக்க போகுது அப்படின்னு சொல்லுது. இதே நம்ம ஜோதிடப்படி அஸ்ட்ராலஜி படி பார்த்தோம் அப்படின்னா, 1 அப்படின்றது வந்து சூரியனோட எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சூரியனோட சக்தி வந்து எங்கெங்கெல்லாம் நம்ம ரெஃப்ளெக்ட் ஆகும், முக்கியமாக வந்து வேலை வாய்ப்புகளில் வந்து நமக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். 0 அப்படின்றது பிரபஞ்சத்தோட சக்தி, 1 அப்படின்றது சூரியனோட சக்தியும், 0 அப்படின்றது பிரபஞ்சத்தோட சக்தியும். அப்போ உங்களுக்கு பாருங்க எந்த அளவுக்கு வந்து நீங்க இந்த யூனிவர்ஸ் கிட்ட இருந்து நீங்க வந்து ஒரு நல்ல ஆற்றலை பெறுறீங்க அப்படின்றத. அதே மாதிரி 0 அப்படின்னா அந்த ப்ளூட்டோ இந்த மாதிரி ஒரு, அதான் நான் சொன்ன மாதிரி டேரோல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, 0 அப்படின்னா இது ஒரு ஒரு கம்ப்ளீட் the cycle. அப்போ என்ன ஆக போகுது, மறுபிறப்பு மாதிரி ஆக போகுது, ஒரு பழைய விஷயம் முடிஞ்சு புதியது தொடங்க போகுது அப்படின்றதான் இது மீன் பண்ணுது. இன்கேஸ் நீங்கள் வந்து இப்போ ஃபினான்ஸ் அளவுலையோ, Relationship அளவுலையோ, இல்லை ஹெல்த் அளவுலையோ ஏதோ ஒரு கஷ்டமான கவலைகளை நீங்கள் சுமந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டம் முடிஞ்சு ஒரு புதிய வாய்ப்பு உங்கள் வாழ்க்கையில வரும். அந்த வாய்ப்பு வந்து இறை சக்தியோடு கலந்து இருக்கும் அப்படின்றத மீன் பண்ணுது. நார்மலாக இன் ஜென்ரலாக வந்து 1010ஓட ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட எண்ணங்கள், உங்களோட தாட்ஸ், உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக நிஜத்தில் நடக்க போகுது, ரியாலிட்டியில் வரப்போகுது அப்படின்றது. இப்போ நிறைய angel numbers பார்க்கும்போது நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் ரியாலிட்டியில் வரப்போகுது அப்படின்றது தான் மீன் பண்ணும். ஆனால் நீங்கள் எப்போ 1010 பார்க்குறீங்களோ அந்த மேனிஃபெஸ்டேஷன் இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரப்போகுது அப்படின்றத வந்து மீன் பண்ணுது. அதே மாதிரி நீங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய பாதை, ஒரு சிலருக்கு நமக்கு டவுட் இருக்கும். நமக்கு இன்கேஸ் ஒரு 2 ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வருது, ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி, இதில் எதை செலக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி நமக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். நீங்கள் மேபி ஆப்ஷன் ஏ செலக்ட் பண்ணியிருக்கலாம், ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும், நம்ம வந்து பி ஆப்ஷனே செலக்ட் பண்ணி அந்த ஜாப்க்கே போயிருக்கலாமோ, இது நமக்கு கரெக்டாக வருமா, நம்ம லைஃப்க்கு இது ஒத்து வருமா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? அப்படி இல்லைன்னா கிடையவே கிடையாது. நீங்கள் என்ன பாதையில் போயிட்டுருக்கீங்களோ அது கண்டிப்பாக சரியான பாதை தான். அது எது வழி நடத்துதுன்னா இந்த கடவுளும் பிரபஞ்சமும். ஏன்னா 0 அப்படின்றது வந்து அந்த பிரபஞ்சத்தோட எனர்ஜியில், ஸோ அந்த எனர்ஜி வந்து உங்களை வந்து கரெக்டாக வந்து வழி நடத்துது அப்படின்றது. ஸோ நீங்கள் நம்பிக்கையோட முன்னேறுங்க. நிறைய பேர் ஈர்ப்பு விதி பயிற்சிகள் பண்ணி, ஈர்ப்பு விதி பயிற்சினா என்னது, நான் நினைக்கிறத நடக்கணுன்றதுக்காக ஒரு சில பயிற்சிகள் பண்ணுறது. அப்படி பண்ணும்போது ஏன் இன்னும் நான் நினைக்கிறது என்னோட லைஃப்ல வரலை அப்படின்ற மாதிரி நமக்கு கேள்வி இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு குழப்பமும் கேள்வியும் வேண்டாம். சந்தேகத்துக்கு நீங்க வந்து இடம் கொடுக்காம முன்னேக்கி போகுங்க அப்படின்னு சொல்றது. ஜாப்பை பொறுத்தளவுல 1010 என்ன சொல்றது அப்படின்னா, புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்க லைஃப்ல வரும். உங்களோட ஸ்கில்லை வந்து நீங்கள் வெளிக்கொண்டுட்டு வரணும் அந்த ஜாப்ல. அண்ட் ஒரு லீடராக நீங்கள் அந்த இடத்துல திங்க் பண்ணி பழகணும். நீங்கள் வந்து நீங்கள் நார்மலாக ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கனாலுமே ஒரு மேனேஜராக அந்த ப்ராஜெக்டை வந்து நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகணுன்ற மாதிரி அந்த திங்கிங் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். ஸோ அந்த தலைமை பண்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா எப்படி இருப்பீங்களோ அதை போல் நீங்கள் வந்து சிந்திச்சு செயல்படணும். அதே மாதிரி நிறைய விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜாப்ல நீங்கள் ப்ரொமோஷன் வாங்குறதுக்காக உங்களுடைய ஸ்கில் இதெல்லாம் நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பர்வான டைமிங் தான் இது. ஏன்னா நம்ம என்ன ஜாப்ல இருந்தாலும் நம்ம மேலே போகணும் அப்படின்னா ஒரு சில ஆஃபீஸில் ஒரு சில ஆர்கனைசேஷன்ஸில் வந்து எக்ஸாம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒரு சில இடத்துல நம்ம நார்மலாகவே ப்ரொமோஷன், இத்தனை வருஷம் நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் இருக்கும் அப்படின்னு சொன்னாலுமே, இப்போ நீங்கள் 10 இயர்ஸ் வேலை பார்த்துட்டீங்க, ஒரு மேனேஜர் கிரேடுக்கு வர்றீங்கன்னாலுமே அதற்கான திறமைகளை நீங்கள் வளர்த்துக்கணும். அதற்கான டைமிங் வந்து இது. ஸோ இந்த டைமிங் வந்து நீங்கள் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இன்கேஸ் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கீங்கன்னா புதுசாக ஏதாவது ஒரு ப்ராடக்டோ ஒரு சர்வீஸோ லான்ச் பண்ணுறீங்க, இல்லை புதுசாக வந்து எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த டைம் வந்து நல்ல டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட முயற்சியும் இங்கே வந்து ஹெல்ப் பண்ணும், ப்ளஸ் தெய்வமே உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஒரு சிலருக்கு நமக்கு ஃபீலிங் இருக்கும்ல, நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் பட் எனக்கு அது கிடைக்கல, எங்கேயோ லக் ஃபேக்டர் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைமில் நீங்கள் அப்படி பண்ணுறதெல்லாம் அப்படி இருக்காது. Because உங்களோட முயற்சியும் ப்ளஸ் வந்து இந்த காடோட பிளெஸ்ஸிங்ஸுமே உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஆனால் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு நீங்களே ஜென்யூனாக இருக்கணும். நேர்மையான விஷயங்கள் படி நம்ம நடக்கணும். நேர்மையாக நம்ம நடக்கும் பொழுது நமக்கு பிரபஞ்சத்தோட சக்தி, பிரபஞ்சத்தோட வழிகாட்டுதல், பிரபஞ்சத்தினுடைய ஆசீர்வாதம் எப்பவுமே நம்ம கூடவே இருக்கும். Relationship சார்ந்த 1010 பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மற்றவங்களை அவங்களுக்கு வந்து நீங்கள் வேல்யூ கொடுக்கணும். உங்கள் கூட பார்ட்னர் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்களோட ஆசைகள் கனவுகள் என்ன அப்படின்றத நீங்கள் வேல்யூ பண்ணணும். ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்றதுக்கான ஒரு பிளானை வந்து உங்கள் லைஃப்பில் வந்து எடுத்துகிட்டு வாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வேவ் லென்த்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ வந்து நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் புதுசாக இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இப்போ தான் நீங்கள் வந்து மேரேஜ் ஆகிருக்கீங்க இல்லை என்டர் ஆகியிருக்கீங்க அப்படின்னும் போது இந்த இடத்துல நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப முக்கியம். இல்லை நீங்கள் நிறைய நாள் ஆயிடுச்சு திருமணம் ஆகி, இல்லை நிறைய நாள் நாங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்லாம் இருக்கோம் அப்படின்னாலுமே இந்த இடத்துல 1010 பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் உறவுகளையும் நீங்கள் இந்த யூனிவர்ஸையும் அதீதமாக நம்புங்க. ட்வின் ஃப்ளேம் பொறுத்தளவில் நீங்கள் இது வந்து என்னது அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கும்ல ட்வின் ஃப்ளேமில், இது வந்து உங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு ஸ்டேஜ்.
அதே மாதிரி ரீயூனியனும் கண்டிப்பாக சீக்கிரமே நடக்க இருக்குது அப்படின்றது தான் சொல்லுது. அந்த வளர்ச்சி எதை நோக்கி இருக்க போகுது அப்படின்னா ஆன்மீக ரீதியான வளர்ச்சியாக இருக்க போகுது. பணம் சார்ந்த 1010 என்ன சொல்லுது அப்படின்னா புதுசாக ஏதாவது இன்கம் சோர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லுது. இல்லை புதுசாக பணம் வர்றதுக்கான ஏதோ ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் அது அப்படின்னு சொல்லுது. ஒரு சில நேரம் நம்ம வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருப்போம், மணிக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம், மணிக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுவோம். இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்ற மாதிரி நமக்கு குழப்பங்கள் வரும் இல்லையா? அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதாவது பணம் சார்ந்து எந்த ஒரு வேலையிலும் நீங்கள் ஈடுபடலைனாலுமே உங்களால் பணத்தை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். Because பணம் அப்படின்றது பியோர் எனர்ஜி. ஸோ அது எப்படி வேணாலும் வந்து உங்களுக்கு ஒரு ஆஃபர் மூலமாக வரலாம், கிஃப்ட் மூலமாக வரலாம். ஏதோ ஒரு வாய்ப்புகளை வந்து 1010 பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பணம் சார்ந்த புதிய வாய்ப்புகளை வந்து ஈட்டி தரும். அதே மாதிரி நீங்கள் இப்போ ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான பெஸ்ட்டு டைம் வந்து 1010 பார்க்குறீங்கல்ல, இந்த டைமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்போது நல்லா வந்து உங்களுக்கு அதுலேருந்து வந்து இன்கம்ஸோ இல்லை அதில் மென்மேலும் வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நல்லாவே இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, உங்களுடைய இந்த மனம், உடல், ஆன்மா இது எல்லாமே சமநிலையில வச்சுக்கிறணும். ஸோ நீங்கள் உடற்பயிற்சிகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில், அது யோகாவாக இருக்கலாம், வாக்கிங்காக இருக்கலாம், ஏதோ ஒன்று அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. தியானம் வந்து சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தியானத்தை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னா ரீஸ்டார்ட் பண்ணுங்க. இல்லை நிறைய யூடியூப்ஸ்லேயே ஃப்ரீ அவைலபிள் இருக்கும். இல்லை எதுவுமே தெரியலையா, ஜஸ்ட் அமைதியாக உட்காந்து ஒரு 10 நிமிடம் உங்கள் மூச்சு உள்ளே போகிறது வெளியே வர்றதை மட்டும் நீங்கள் கவனிக்கலாம். இந்த மாதிரி தியான பயிற்சிகளையும் நீங்கள் ஈடுபடும் போது உங்களுடைய ஆரோக்கியம் வந்து இன்னும் மேம்படும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணுறதுக்கான ஒரு சில விஷயங்களை நீங்கள் பண்ணலாம். கார்டனிங் பண்ணுறது, வாக்கிங் பண்ணுறது, ஜேர்னலிங் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும் பொழுது இந்த டைமில் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தங்கள் எல்லாமே ரொம்ப விரைவாகவே அது வந்து நார்மல் நிலைமைக்கு வந்துடும். 1010 நமக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிசக்தி, இந்த பிரபஞ்சம்னு எடுத்துக்கலாம், தெய்வம்னு எடுத்துக்கலாம், இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வமான ஜீசஸ், அல்லா, பிள்ளையார், கிருஷ்ணா, யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்கள நீங்கள் ஃபுல்லாக ட்ரஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவாக மட்டுமே திங்க் பண்ணுங்க. ஒரு தைரியத்தோட நீங்கள் எப்பவுமே எடுக்கணும். இது நடக்குமா நடக்காதா, என்னால் முடியுமா, இது எப்படி எனக்கு சாத்தியமாகும் அப்படின்ற எந்த பயமுமே இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல ஸ்டெப் எடுத்து வைங்க. அதே மாதிரி இந்த ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களையும் நீங்கள் கொஞ்சம் வந்து உங்களுடைய நாலேஜை வளர்த்துக்கோங்க. அதுலேயும் நீங்கள் வந்து அதான் ஜஸ்ட் ஒரு தியானம் பண்ணுறது, அமைதியாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நேர்மறையாக எல்லா விஷயத்துலையுமே இருங்க. உங்களுடைய படிப்பாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நேர்மையை வந்து உங்கள் லைஃப்பில் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு புதிய தொடக்கம் உங்கள் லைஃப்பில் வரப்போது, அதில் யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் அதிகமாகவே இருக்க போகுது அப்படின்றத தான் 1010 நமக்கு சொல்கிறாங்க.
இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங். Happy manifestation.